வணக்கம். இன்றைக்கி நாம் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் மூணிலிருந்து அலகு மூன்று தலைமை பண்பு இந்த பாடத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல கொடுத்துருக்கிறது முதல் எழுத்தை மாற்றி எழுதுவேன். ஊர் மக்களுக்கு செய்தி அறிவிக்கும். இங்கே அரசுல முதல் எழுத்தை மாற்றினா முரசு. மக்கள் அதிகம் கூடினால் ஆட்டம். இதில் முதல் எழுத்து மாற்றும் போது கூட்டம். விவசாயம் என்பது ஒரு எழில முதல் எழுத்து மாற்றும் போது தொழில். அடிப்பட்டவருக்கு செய்ய வேண்டியது உதவி. துவர்ப்பு என்பது சுவை. அடுத்தது படிப்பேன் கண்டுபிடிப்பேன். இப்போ தட்டு தவல் ரெண்டிலும் உண்டு அப்படின்னா அது ரெண்டுத்துலையுமே இருக்கிற ஒரு எழுத்து வந்து தா. அதே போல் இங்கே கொடுக்கப்பட்டிருக்க வார்த்தைகளை ரெண்டுத்துலையுமே இருக்கிற எழுத்துக்களை நம்ம எடுத்து எழுதும்போது நமக்கு கிடைக்கிற வார்த்தை வந்து கடைசியாக தலைமை பண்பு அப்படின்ற வார்த்தை நமக்கு கிடைக்குது. அதுதான் நிர்வாகம் செய்ய தேவை தலைமை பண்பு. பத்திக்கு பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுவேன். இங்கே மூன்று தொடர்கள் கொடுத்துருக்காங்க. சமூக பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்துபவர், துன்புறுவோர் மீது அன்பு காட்டுபவர், அனைவருக்கும் பிடித்தமானவர். இது வந்து அப்துல் கலாம் ஐயா அவர்களை பற்றின ஒரு மூன்று தொடர்கள் இருக்கு. இங்கே அவரை பற்றின பத்திகளாக கொடுத்துருக்காங்க. இந்த பத்திக்கு ஏற்ற அந்த தொடரை நம்ம எடுத்து எழுதுறோம். இந்த முதல் பத்தியை படிக்கும்பொழுது அவர் வந்து உலக மக்கள் அனைவராலும் விரும்பப்பட்டார் அப்படின்னு வருது. அப்போ அவர் வந்து அனைவருக்கும் பிடித்தமானவர் அப்படின்றத எடுத்து எழுதிக்கலாம். ரெண்டாவது பத்தியில வந்து அவர் வந்து இந்தியாவுடைய வளர்ச்சி குறித்தும் முன்னேற்றம் குறித்தும் தெளிவான பார்வையை கொண்டிருந்தார். விண்வெளி ஆய்வுத்துறையில வலுப்பெற்றிருந்தார் அப்படின்னும் பொழுது சமூக பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்துபவர் அப்படின்ற தொடர் இதுக்கு சரியா இருக்கும். மூன்றாவது இருக்கிற பத்தியில வந்து நோயால் துன்பப்படுவோர் மீது பரிவு காட்டுபவர் அப்படின்னும் போது இதுக்கு சரியான அந்த தொடர் வந்து துன்புறுவோர் மீது அன்பு காட்டுபவர் அப்படின்ற தொடர் இதுக்கு பொருத்தமானது. அடுத்தது நான் தலைவரானால் நான் தலைவரானா நான் என்ன செய்வேன் அப்படின்றதான். முதல்ல ஒரு ஒரு வார்த்தையா எழுதிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு வார்த்தையா வேண்டாம், ஒரு தொடராக தான் வேணும் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி எழுதிக்கோங்க. முதல்ல காலை வழிபாட்டு கூட்டத்தில் நான் நேரத்திற்கு செல்வேன். இல்லைன்னா ஒழுக்கமாக இருப்பேன், மற்றவர்களையும் ஒழுக்கமாக இருக்க செய்வேன். ரெண்டாவது, பள்ளி வளாகம் தூய்மையாக இருக்க நான் என்ன பண்ணுவேன், நான் கண்காணிப்பேன். அப்படி இல்லைன்னா மாணவர்களுடன் சேர்ந்து தூய்மை பணிகளை மேற்கொள்ளுவேன். மூன்றாவது, பள்ளியின் குடிநீர் குழாய் மற்றும் கழிப்பறை குழாயில் தண்ணீர் வீணாக்கினால் நான் தண்ணீர் வீணாகுது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், உடனடியாக சரி செய்வேன் அப்படின்னு எழுதலாம். இல்லைன்னா அதை சரி செய்ய நடவடிக்கை எடுப்பேன். நான்காவது, என் நண்பர்கள் உணவை கீழே கொட்டினால் நான் என்ன பண்ணுவேன், அறிவுரை கூறுவேன். இல்லைனா உணவுப் பொருளின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறுவேன். அடுத்தது புத்தகத்தில் தேடி எழுதுவேன். எந்த ஊரில் நிர்வாகி தேர்வுக்கான போட்டி நடைபெற்றது? அது வந்து செந்தூர் அப்படின்ற ஊர்ல தான் அந்த நிர்வாகி தேர்வுக்கான போட்டி நடைபெற்றது. ரெண்டாவது கேள்வி, ஊர் தலைவர் பூவண்ணனை நிர்வாகியாக தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? அவர் வந்து எதிர்கால சிந்தனையும் பொருளாதார முன்னேற்றம், மக்களிடையே பரிவு காட்டும் தன்மை ஆகியவற்றை பெற்றவராக இருந்தார்.
பூவண்ணன். அதனாலதான் அவரை வந்து நிர்வாகியா தேர்ந்தெடுத்தாங்க. மூணாவது கேள்வியில பாலன் வந்து தொழில் சார்ந்த பயிற்சிகளை யாருக்கு கொடுத்தார் அப்படின்னு எழுத சொல்றாங்க. பாலன் வந்து யாருக்கும் தொழில் சார்ந்த பயிற்சியெல்லாம் கொடுக்கல, பூவண்ணன் தான் கொடுத்தார். அப்ப கேள்வியை நம்ம பூவண்ணன் மாத்தி எழுதிக்கிறோம். பூவண்ணன் தொழில் சார்ந்த பயிற்சிகளை யாருக்கு கொடுத்தார்? பூவண்ணன் ஊரில் உள்ள திறமைசாலிகள் சிலரை தேர்ந்தெடுத்து தொழில் சார்ந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். அடுத்த நான்காவது கேள்வி, பூவண்ணன் சில குடும்பங்களுக்கு எவற்றை கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்தார்? பூவண்ணன் சில குடும்பங்களுக்கு கைத்தொழில், கல்வி, கலைகள் கற்றுக் கொடுக்க ஏற்பாடுகளை செய்தார். அடுத்தது விளையாடி வெளியேறு. இந்த விளையாடி வெளியேறுல பார்த்தீங்கன்னா எனக்கு பசிக்கிறது எங்களுக்கும் தான் அப்படின்னு இவங்க பேசிக்கிறாங்க. பசியை நீக்கக்கூடிய பெயர்கள் அடங்கிய மேசையை தேர்ந்தெடுத்தால் உங்கள் பசியும் நீங்கும், கதவை திறக்க பொத்தானும் கிடைக்குமா. அப்போ இதுல வந்து பசியை நீக்கக்கூடிய பெயர்கள் இதுல இருக்கு. அப்போ அது எதுன்னு கண்டுபிடிக்கணும். இந்த மூன்று மேசையில இருக்கிற பெயர்களை வந்து எதுன்னா இது ஊன், உண்டி, அடிசில். மூன்றுத்துக்கான பொருள் வந்து உணவு. உணவு அப்படின்றது தான் அதுக்கான பொருள். அப்போ இதுதான் பசியை நீக்கக்கூடிய ஒன்று. பக்கம் நூத்தி எட்டுல அதை கொடுத்துருக்காங்க. பக்கம் நூத்தி எட்டாவது பக்கத்துல இப்போ உணவுக்கான பெயர்கள், வேறு பெயர்கள் ஊன், ஆகாரம், அடிசில், உண்டி, அன்னம். அடுத்தது இங்க கொடுக்கப்பட்டிருக்க படங்களுக்கு ஏற்ப அந்த இணைப்பு சொற்களை எடுத்து எழுதுறோம். இது வந்து ஓங்கி உயர்ந்த மரம், இங்க நீரும் நெருப்பும், ஏற்ற இறக்கம், கல்லும் முள்ளும். படங்களை கொண்டு தொடர்களை நிரப்பு எழுதுறோம். புத்தகங்கள் அடுக்கடுக்காக உள்ளன. அணில் மரத்தில் ஏறி இறங்கியது. ஆறு வளைந்து நெளிந்து செல்கிறது. குரங்குகள் இங்கும் அங்கும் குதிக்கின்றன. செடிகள் வாடி வதங்கி உள்ளன. அடுத்தது இந்த உரையாடலை வந்து இணைப்பு சொற்களால் நிரப்புறோம். முதல்ல வந்து அமுதா பேசுறா. கோடைக்கானல் மலை எவ்வளவு ஓங்கி உயர்ந்து இருக்கிறது பார்த்தாயா? குமுதா சொல்றா, ஆமாம், மலைகளில் படர்ந்துள்ள செடி கொடிகள் பச்சை பசேல் என்று உள்ளன. அமுதா சொல்றா, அங்கே பார், மலைகளுக்கு அருகில் பரந்து விரிந்த வயல்கள் உள்ளன. அதுக்கு குமுதா என்ன சொல்றா, நம் பேருந்து வளைந்து நெளிந்த சாலைகளில் அசைந்து கொண்டே செல்வது எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. பத்தியை படிச்சுட்டு கீழே இருக்கிற வினாக்களுக்கு விடையளிக்கணும். பச்சை பசேல் என்ற வயல்வெளிகள் கொண்டது காட்டு. அவ்வூரில் பாபுவும் கோபுவும் பக்கத்து வீட்டுக்காரர்கள். அவர்கள் இருவரும் எதிரும் புதிருமாக இருப்பார்கள். பாபு கோபுவிடம் ஏதாவது சொல்லி சண்டையிட்டு கொண்டே இருப்பான். ஒரு நாள் தன் வீட்டு குப்பையை மதிர்சுவருக்கு அருகில் சென்று கோபுவின் வீட்டிற்கு பக்கத்தில் கொட்டினான். இதை பார்த்த கோபுவும் அதே மாதிரி செய்திருக்கலாம். ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. அதற்கு பதிலாக பாபுவுக்கு பிடித்த பொம்மை, செக்க சிவந்த பழங்கள் ஆகியவற்றுடன் ஒரு வெள்ளை வெளியேறென்ற பூக்கள் அடங்கிய பூங்கொத்தையும் சேர்த்து அவனது வீட்டு வாயிலில் வைத்துவிட்டு வந்துவிட்டான். பாபு வெளியே வந்தான். பொம்மையை பார்த்தவுடன் மகிழ்ந்தான். அருகில் இருந்த பூங்கொத்தை எடுத்தான். அதில் என்னிடம் அன்பு மட்டுமே உள்ளது, குப்பை இல்லை, இப்படிக்கு கோபு என்று எழுதியிருந்தது.
பாபு தன் தவறை உணர்ந்தான். இதுதான் அந்த பத்தி. கேள்வி வந்து எதிரும் புதிருமாக இருப்பவர்கள் பாபு, கோபு. பாபுவுக்கு பிடித்தவை பொம்மை, பழங்கள். இந்த பத்தியில் இடம்பெற்றிருக்க இணைப்பு சொற்கள் வந்து பச்சை பசேல் என்ற எதிரும் புதிருமாக, செக்க சிவந்த, வெள்ளை வெளியர் என்ற சொற்கள் தான். நீ கோபுவாக இருந்தால் என்ன செய்திருப்பாய்? கோபுவா இருந்தால் என்ன செய்வோம் அப்படின்னா, கோபு செய்தது போலவே நானும் அன்பான முறையில் நடந்து கொள்வேன். படிப்பேன் மின்னுவேன். இந்த அட்டவணையில் இருக்கிற வார்த்தைகள்ல சூரியகாந்தி, பஞ்சு, மிளகு, பூசணி, நுங்கு, பூக்கள், கரும்பு, மூங்கில், உளுந்து இதெல்லாமே நமக்கு தாவரங்கள்லேருந்து கிடைக்குது. இதில் தூ எழுத்துல இருக்கிற சொற்கள் வந்து துண்டு, துடுப்பு, விருந்து, உளுந்து. இது படிப்பேன் மகிழ்வேன். இதில் வல்லூறு பறக்கும் வல்லூறு, வானில் பறக்கும் வல்லூறு, சூரியகாந்தி மஞ்சள் சூரியகாந்தி, மலரும் மஞ்சள் சூரியகாந்தி, துடுப்பு படகு துடுப்பு, மிதக்கும் படகு துடுப்பு, கண்டு நூல் கண்டு, உருளும் நூல் கண்டு. சொற்களை வந்து இணைச்சு தொடரா படிக்கணும். நாங்கள் வாழும் வீடு, நாங்கள் வாழும் சிற்றூர், நாங்கள் வாழும் மூதூர், நாங்கள் வாழும் தகடூர். இந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்க சொற்களை வந்து இணைச்சு தொடரா படிக்கிறோம். கீழே வந்து படிப்பேன் சிறகடிப்பேன், நீச்சல் குளம், வாத்து ஒன்று வந்தது, ஓடும் நீர் பார்த்தது, குளிக்க என்னால் முடியுமா, சிந்தித்து பார்த்தது, கற்கள் எடுத்து வந்தது, நீரில் தூக்கி எறிந்தது, ஓடும் நீர் நின்றது, நீச்சல் குளம் வந்தது, நீந்தி நீந்தி மகிழ்ந்தது. இதில் கேள்வி என்னன்னா, வாத்து உருவாக்க நினைத்தது எது? அது வந்து நீச்சல் குளம். நீச்சல் குளம் தான் வாத்து உருவாக்க நினைச்சிச்சு. வாத்து குளத்தில் என்ன செய்தது? நீந்தியது. நீந்தி மகிழ்ந்ததுன்னு வருது இல்லையா, அப்போ நீந்தியது. ஐ செய்யலாமே பகுதியில் இது எந்த நாள் அப்படின்னு கண்டுபிடிச்சு எழுதுறோம். எங்கள் பள்ளியில் ஆகஸ்ட் மாதத்தில் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினர். அப்போ அது வந்து சுதந்திர தினம். நவம்பர் மாதத்தில் மாணவர்களாகிய எங்களுக்கு வாழ்த்து சொல்வார்கள், குழந்தைகள் தினம் நவம்பர் மாதத்துல. பொங்கல் வைத்து மாடுகளின் கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டியும் கொண்டாடுவார்கள், அது வந்து மாட்டுப் பொங்கல். நாங்கள் அனைவரும் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டோம், அது கலை திருவிழா. தலைமை ஆசிரியர் ஆண்டு அறிக்கை வாசித்தார், அது வந்து ஆண்டு விழா. குருவிகளுக்கு தண்ணீர் வைத்து மகிழ்ந்தோம், இது வந்து சிட்டுக்குருவிகள் தினம். இவர்கள் எனது நண்பர்கள், நாங்கள் அனைவரும் விளையாடி கொண்டிருக்கின்றோம். இது எனது ஊஞ்சல், நாங்கள் அனைவரும் ஊஞ்சலாடி கொண்டிருக்கிறோம். இது எனது சிற்றுண்டி, நாங்கள் அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இது எங்கள் வகுப்பறை, நாங்கள் அனைவரும் படித்து கொண்டிருக்கிறோம். முன்பிருந்தா பின்பிருந்தா எப்படி படிக்கலாம், தமிழினிக்கு உதவுவோமா? அதாவது இது எப்படி படிச்சா பொருள்படுது அப்படின்னு பார்க்குறோம். நரி பிடித்த முயல், நரி பிடிச்சிட்டு இருக்கிற முயல், அப்போ அது வந்து முன்பிருந்து தான், முன்னாடியே இது பொருள் வருது. அடுத்து பானை மேலே பந்து, பானைக்கு மேலே பந்து இருக்கு, அப்போ முன்னாடி இருந்தே படிக்கிறோம், முன்பிருந்து. அடுத்து பாப்பா கையில் குரங்கு, பாப்பாவோட கையில குரங்கு இல்லை, குரங்கு கையில தான் பாப்பா, குரங்கு கையில் பாப்பா. அப்போ இது வந்து பின்னாடி பக்கம் இருந்து இப்படி படிச்சுட்டு வரோம், அப்போ இதுக்கு வந்து பின்பிருந்து.
இங்கே வடை கடையில் வளையல், ஆனால் இது வந்து வளையல் கடை, வளையல் கடையில் வடை. அப்போ இது வந்து பின்னாடி இருந்து படிச்சுட்டு வரோம். அப்போ இது வந்து பின்பிருந்து. பல்லி விழுந்த தட்டு, பல்லி விழுந்த தட்டு முன்பிருந்து. மேகம் தந்த மழை, மேகம் தான் மழையை தருது. இப்போ மேகம் தந்த மழை, இதுவும் முன்பிருந்து. அடுத்தது உங்களுடைய சிறப்பான நாள் என்ன? எனது சிறப்பான நாள் எனது பிறந்த நாள். அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு புதிய ஆடைகளை அணிந்து கொள்வேன். பிறகு கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்வேன். நண்பர்களும் உறவினர்களும் வீட்டிற்கு வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிப்பார்கள். அம்மா சுவையான உணவு சமைப்பார். மாலையில் கேக் வெட்டி கொண்டாடுவேன். அனைவரும் எனக்கு பரிசுகள் வழங்குவார்கள். இது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாள். நன்றி.